லைவ் பார்க்குறீங்களா? ஜஸ்ட்டு லைக் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோமா. ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த சேலையை கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா ஃபினிஷிங் பண்ணல, ஃபுல்லாக ஜரி ஒர்க் வந்துடும். இது முந்தி ப்ளவுஸு ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த சேலையை கொடுக்குறோம். இந்த சேலை பிடிச்சவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. Eight nine seven three one seven six four eight nine நம்மளோட நம்பரு. இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நேரம் சேலை உங்களுக்கு புக் ஆயிரும். இந்த கலர் பிடிச்சதுன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். இளம்பிள்ளையில் எயிட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுற இந்த சேலை ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த சேலை பிடிச்சதுன்னா நானூறுரூவாய்க்கு இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு அழகான கலர், இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். நானூறுரூவாய்க்கு இந்த சேலையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சாரீஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோமா. சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுறாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இளம்பிள்ளையில் யாரும் கொடுக்காத இந்த ரேட்டுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறோம். நானூறுரூவாய்க்கு அழகான சேலை. இந்த கலர் பிடிச்சிங்க நீங்கள் இந்த eight nine seven three one seven six four eight nine இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
மலர் மலரா பொழியும்
நானூ நானூறுரூவாய்க்கு இந்த கலர் இந்த கலர் பிடிச்சிங்க இந்த இந்த சேலையை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு அழகான சில்லி ரெட் கலர், இதுவுமே ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் அழகான சேலை. இந்த சேலை பிடிச்சிங்க லைக் பண்ணிக்கோங்க. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கம்மா. சே சேனலை வாட்ச் பண்ணுறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் நானூறுரூவாய்க்கு அழகான சேலை. ப்ளவுஸ் இந்த கலரில் வந்துடும், ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு. சேனலை வாட்ச் பண்ணுறீங்களா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நானூறுரூவாய்க்கு ரொம்ப அழகான சேலை, தரமான ரேட்டில்
மலர் மலரா பொழியும்.
வரும். நானூறுரூவாய்க்கு ரொம்ப அழகான சேலை. பிடிச்சிங்களா லைக் பண்ணிக்கங்க. இந்த சேலை வேணுங்கிறீங்க eight nine seven three one seven six four eight nine இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானூறுரூவாய்க்கு இளம்பிள்ளையில் யாருமே இந்த மாதிரி தரமான சேலையை தரமாட்டாங்க. சேலை ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள்.
நானூறுரூவாய்க்கு சேலை பிடிச்சிங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நானூறுரூவா மட்டுமே. அடுத்த கலர் அடுத்த கலர் ஒரு லைட் பிங்க்கில் பார்க்கலாம். இதுலேயே ரெண்டு சேலை அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறீங்க எடுத்துக்கலாம். இன்னும் சேலை ஃபினிஷிங் ஆகி வரல. இந்த சேலையும் நானூறுரூவா மட்டுமே. வேணுங்கிறீங்க டபுள் டச் பண்ணி கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட், நானூறுரூவா மட்டுமே. இளம்பிள்ளையில் எங்கேயும் கிடைக்காத ஒரு சேலை. ரேட்டு கம்மியாக, நாங்கள் சொந்த தயாரிப்புங்கிறதுனால ரேட்டு கம்மியாக தரோம். டெய்லியும் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக ஒரு எல்லோ கலரில் சேலை பார்க்குறோம். இதுவுமே ஜஸ்ட்டு உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் மட்டுமே. இது இன்னும் ஃபினிஷிங் பண்ணல, ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த சேலையுமே பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்க்கு நாங்கள் தரோம். ஓ my God. சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா? டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. இந்த சேலை பிடிச்சிங்கன்னா நானூறுரூவா மட்டுமே. சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. அடுத்ததாக ஒரு லேவண்டர் கலர் பார்க்குறோம். இது முந்தி. இதுவுமே ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட். இளம்பிள்ளையில் யாரும் உங்களுக்கு தராத வேலை நாங்கள் உங்களுக்கு தரோம். சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க.
அடுத்தது உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான கலரை உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகே, முந்தி டசரில் வந்துடும். இது உடலில் வந்துடும். இந்த சேலை உங்களுக்கு பிடிக்கிறீங்களுக்கு டபுள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட விலையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இந்த அழகான சேலை. இந்த சேலை பிடிச்சிங்களும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானூறுரூவா மட்டுமே. சேனல் பார்த்துட்டே இருங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. ரொம்ப அழகான சேலைகள் அனைத்துமே நானூறுரூவா ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் நாங்கள் தரோம். உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் பிடிச்சி சொன்னீங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா நானூறுரூவா தான். இந்த கலரும் உங்களுக்கு பிடிச்சிங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து லைக் பண்ணுங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்லா தரமான சேலை, சேலை நல்லாயிருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது ஒரு அழகான காட்டன் சேலை. இந்த சேலையுமே நானூறுரூவா மட்டுமே நம்ம கடையில் மட்டும். ஃபுல்லாக புட்டாக்கள் வந்துடும்.
எந்த சேலை பிடிச்சாலுமே eight nine seven three one seven six four eight nine நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி புக் பண்ணிக்கங்க.